தினாலே இடம்பெயர்ந்து முகாமிலே தங்கியிருந்த அஹ், குடும்பங்களை அஹ், சேர்ந்த இருவர் அஹ், தங்களுடைய பிள்ளைக்காக உணவு கேட்டு அஹ், கிராம சேவகரோடு முரண்பட்டார்கள் என்ற அடிப்படையில் அஹ், அவர்களுடைய அரச கடமைக்கு இடையூறு செய்யப்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே அஹ், விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருந்த வழக்கு இன்றைய தினம் பருத்தித்துறை அஹ், நீதவான் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அஹ், அந்த இருவர் சார்பிலும் அஹ், நானும் அஹ், என்னுடைய கனிஷ்ட சட்டத்தரணி அஹ், திரு லவகாந்த், அஹ், திரு சுஜீவன் ஆகியோர் அஹ், மன்றிலே தோன்றியிருந்தோம். அஹ், இன்றைய தினம் நாங்கள் அஹ், கௌரவ மன்றுக்கு ஒரு விடயத்தை எடுத்து சொன்னோம். அஹ், அந்த தன்னுடைய பத்து மாத குழந்தை பசியாலே அழுத காரணத்தினாலே அந்த குழந்தையினுடைய பசியை போக்குவதற்காக அஹ், உணவு வேண்டி அஹ், கோரிக்கை விடுத்திருந்தார் அஹ், அந்த அஹ், விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற தந்தை. அதே போன்று அந்த தந்தையுடைய மனைவியினுடைய சகோதரன் தான் மற்ற அஹ், நபர் அஹ், விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றவர். அதே போன்று அந்த தந்தையினுடைய மனைவியினுடைய தகப்பனார் வெள்ளத்திலே காணாமல் போயிருக்கிறார். அஹ், அவரை இதுவரை மீட்கவில்லை என்கின்ற விடயத்தையும் நான் கௌரவ மன்றினுடைய கவனத்துக்கு சொ- அஹ், சுட்டிக்காட்டியிருந்தேன். அஹ், அவர்கள் இருவருக்கும் அஹ், பிணை அஹ், வழங்குமாறும் கௌரவ மன்றை கோரிய நிலையில் இன்றைய தினம் அந்த இருவருக்கும் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் அரச கடமைகளுக்கு அவர்கள் இடையூறு வழங்கக்கூடாது என்கின்ற விடயத்தையும் கௌரவ மன்றாலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் ஆஹ், ஆஹ், இந்த வழக்கு அஹ், ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவர்கள் இருவரும் ஆஹ், பிணையிலே விடு அஹ், விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே ஆஹ், சில விடயங்களையும் நாங்கள் சொ- சொல்ல வேண்டும். அந்த ஆஹ், ஆஹ், அந்த கிராம சேவகருடைய கணவர் ஆஹ், பருத்தித்துறை போலீஸ் நிலையத்திலே கடமையாற்றுகின்ற ஒரு போலீஸ் ஆஹ், ஆஹ், உத்தியோகஸ்தர் என்கின்ற விடயம் அவர்களுடைய உ- உறவினர்களாலே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ், இந்த இடத்திலே அரசு அதிகாரிகள் ஆம், கிராம சேவகர் தப்பு செய்திருந்தால் ஆஹ், அந்த தி- கிராம சேவகர் அங்கு தங்கியிருந்த ஆம், ஆஹ், மக்களோடு முரண்பட்டிருந்தால் அவர்கள் தொடர்பிலே ஒ- உரிய ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்கின்ற அஹ், விடயத்தை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கிராம சேவகனுடைய மேலதிகாரிகளுக்கு நான் ஆஹ், கேட்டுக்கொ கேட்டுக்கொண் அஹ், கேட்டுக்கொள்கின்றேன். ஆஹ், இது வழக்கிலே நிலுவையிலே இருக்கின்ற ஒரு வழக்கு காரணமாக இது இந்த விடயம் தொடர்பாக மேலதிக ஆஹ், கருத்துக்களை சொல்ல முடியாது. ஆனால் கிராம சேவகர் தன்னுடைய கடமையை சரியாக செய்தாரா ஆஹ், இல்லையா என்பது தொடர்பிலே டிஎஸ் பருத்தித்துறை டிஎஸ் நிச்சயமாக ஆஹ், தன்னுடைய கடமைகளை கீழ் ஆஹ், விசாரணை நடத்த வேண்டும்.